ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழியில் மன்னு புகழ் தசகத்தை அனுபவிச்சுட்டு வரோம். அதில் அடுத்த பாசுரம், பாராளும் படரு செல்வம் பரதநம்பிக்கே அருளி ஆராவன் விளையவனோடருங்கானமடைந்தவனே சீராளும் வரைமார்பா திருக்கண்ணபுரத்தரசே தாராளும் நீன் முடியன் தாசரதி தாலேலோ. பெருமாள் ராமாவதாரத்தில் தர்மத்தை பரிபாலனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக ஒரு இளம் வயதில் எல்லா போகத்தையும் அனுபவிக்க வேண்டிய வயதில் தர்மத்துக்காக வனவாசம் கிளம்பினார், பிதிருவாக்கிய பரிபாலனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால. அப்போது சாதாரணமாக நம்மளால் கஷ்டத்தை ஏற்றுக்க முடியல. சாதாரண கஷ்டம் உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு கொசு கடிக்கிறது. இந்த மாதத்தில் மெட்ராஸிலெல்லாம் கொசு ஜாஸ்தியாக இருக்குது. அடியேன் அனுபவிக்கிறதே சொல்கிறேனே, எல்லாருக்கும் அது அனுபவம் இருக்கும். அப்போது ராத்திரியில் கொசு கடிக்கிறது, நிம்மதியாக தூங்க முடியலங்கிறதே ஒரு வருத்தமாக இருக்குது நம்ம சாதாரண ஒரு ஸ்திதியில் இருக்கிறவா. அப்போது சக்கரவர்த்தி திருமகனாக இருந்த பெருமாள் தன்னுடைய அப்பா சொல்லிட்டார், நேத்திக்கு கூட்டு பட்டம் கட்டுறேன்னார், இன்னைக்கு இல்லை கிளம்பு காட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு வாக்கியத்துக்காக 14 வருஷம் புதுசாக கல்யாணமான சீதையோட தம்பியோட கூட காட்டுக்கு போனார். சரி, காட்டில் போயும் சௌக்கியமாக இருக்கலாம்னா இருக்கக்கூடாதுன்னுட்டா கைகேயி. தேவனேன வனம் கத்வான்னு நீ வனத்துக்கு வனம் போயிட்டே இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, நீ போய் தாழரும் சடைகள் தாங்கி தாங்க அரும் தவம் மேற்கொண்டு பூழிவெங்காணம் நன்னி புண்ணிய புனல்களாடி ஏழிரண்டாண்டில் வா அப்படின்னு சொல்கிறா கைகேயி. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ போய் தாழரும் சடைகள் தாங்கி, ரொம்ப சடை, அந்த தலைமுடியெல்லாம் நீ சுருள் சுருளாக இருக்கிற கேசங்களெல்லாம் சடை மாதிரி பண்ணிக்கணும். தாங்க அருந்தவம் மேற்கொண்டு காட்டில் உட்காந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, தபஸ் பண்ணணும். பூழி வெங்காணம் நல்லி, அதாவது இந்த காடுன்னு கிராமத்துக்கு வெளியில் இருக்கே அந்த மாதிரி நார்மல் காட்டுலலாம் இருக்கக்கூடாது. பூழி வெங்காணம் ரொம்ப இன்டீரியர் டீப் ஃபாரஸ்ட்டு, அந்த மாதிரி மனுஷன் நடமாட்டமே இல்லாத ஆபத்தான விலங்குகள்லாம் இருக்கக்கூடியதான அந்த இடத்துக்கு போனோம் நீ. அங்கே காட்டிலேயும் இருக்கக்கூடாது. பொன்னிய புனல்கள் ஆடி அங்கே இருக்கக்கூடிய ஜலத்திலெல்லாம் குளிரோ மழையோ இல்லை வெயிலோ அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அந்தந்த நதியில் போய் தீர்த்தமாடி புண்ணிய புனல்களாடி 7-2 ஆண்டில் வா, 14 வருஷத்தில் திரும்பி வா அப்படின்னு ராஜா சொன்னார்னு இவ சொல்கிறா. இயம்பினன் அரசன் என்றாள். அப்படி ராஜா சக்கரவர்த்தி தசரதர் இப்படி சொன்னார்னு சொன்னால் அந்த தியாகமானது சாதாரணம் இல்லை. அதுவும் அயத்தனமான ஒரு விஷயம் பெருமாள் விஷயத்தில். ஜேஷ்டராகவும் சிரேஷ்டராகவும் இருக்கிறதுனால ராஜ்யமே இவரோடது. அப்படி இருக்கிற ராஜ்யத்தை உதறி தள்ளிட்டு பிரைம் ஏஜில் பெருமாள் காட்டுக்கு போனார். அப்படி போனால் பரதன் என்ன பண்ணுறான், எனக்கு ராஜ்யங்கள்லாம் வேண்டாம், அண்ணா தான் ராஜ்யத்தையும் என்னையும் பெருமாள் தான் ஆளணும், ராஜ்யஞ்ச அகஞ்ச ராமஸ்ய அப்படின்னு சொல்லி இரண்டுமே ராமனை சேர்ந்தது, நானும் இந்த ராஜ்யமும் இரண்டுமே ராமனை சேர்ந்த வஸ்துக்கள் அப்படின்னு இருந்தான். அந்த பக்தனுக்கு பெருமாள் பாராளும் படர் செல்வம் பரத நம்பிக்கே அருளின்னு இந்த பாறை ஆளக்கூடியதான படர் செல்வம். ஏன்னா இவ வந்து ஒரு ஸ்டேட்டுக்கு இல்லை ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இல்லை ஒரு ஜோனுக்கு ராஜாவோ ஒரு கவுன்சிலரோ வார்டு மெம்பரோ அப்படி கிடையாது. இவா சக்கரவர்த்திகள். சக்கரவர்த்திகள்னா மொத்த பூமியையும் ஆளக்கூடியது இவா தான். இவா கண்ட்ரோல். இவா வந்து எப்படி புரிய வைக்கிறதுக்கு சொல்லணும்னா, இந்த லீகல் சிஸ்டமில் சொன்னோன்னாக்க இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுன்னு ஒன்று இருக்கும், அதுதான் அத்தாரிட்டி. அப்படி அந்த மாதிரி பெருமாள் சக்கரவர்த்தியாக இருக்கிறச்சே இவாழ்ந்து தான் இக்ஷ்வாகூனாம் எம் பூமி சசைல வனகானனா அப்படின்னு சொல்லி இந்த இக்ஷ்வாகு வம்சத்தை ராஜாக்களை சேர்ந்தது இந்த பூமி. இங்கே என்ன தப்பு நடக்கிறதோ என்ன நடந்தாலும் இவாளுடைய நேர்பார்வைக்கு தான், இவாளுடைய மேற்பார்வையில் நடக்கிறது தான் எல்லாம். அப்போது இவா தான் சுப்பீரியர்ன்றது தெரியறது. அப்பேற்பட்ட ராஜ்யத்தை பாடாளும் வடர் செல்வம் பரத நம்பிக்கே அருளின்னு இந்த பூமி பிராட்டி பூமி பரப்புடைய இந்த லோகத்தை மொத்தத்தையும் ஆளக்கூடியதான பெரிய சம்பத்தை பாரதந்திரியத்திலேயே பூரணனாக இருக்கக்கூடிய பரதன், அந்த பரதாழ்வானுக்கே அனுகிரகம் பண்ணார். அப்படி பண்ணிட்டு தான் என்ன பண்ணார்னா, ஆறாவன் விளையவனோடு அருங்கானம் அடைந்தவனே, பரதனை மாதிரியே பெருமாளுடைய நியமனத்தை ஏத்துக்காத லக்ஷ்மணன், ஏன்னா பரதன் பெருமாள் நியமிச்சார், நீ போய் அங்கே ராஜ்யத்தை பார்த்துக்கோ அப்படின்னு கேட்டு பாதுகைகளை பிரசாதிச்சு அனுப்பிச்சார் பெருமாள். ஆனால் லக்ஷ்மணனை நீ போய் அப்படி இரு, ராஜ்யத்தில் இரு, அயோத்தியை விட்டு வராதே அப்படின்னு பெருமாள் சொல்கிறச்சே, இல்லை குருஷ்வமாம் அனுச்சரம் வைதர்மியம் நேக வித்தியத்தேன்னு, நான் உங்களை பின்தொடர்றதுக்கும் உங்களுக்கு சகலவித கைங்கரியம் பண்ணுறதுக்கும் என்னை ஸ்வீகரிச்சுக்கணும், என்னை தாசனாக இருக்க விட வேண்டும், நீர் சுவாமி நான் தாசன், அப்போது இந்த கைங்கரியம் நான் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது வைதர்மியம் நேக வித்தியதே, சுவாமிக்கு தாசன்தான் கைங்கரியம் பண்ணுவான், அந்த தாசனாக இருக்கக்கூடிய அடியேனை உம்மோடு காட்டுக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு இளைய பெருமாள் பிரார்த்திக்கிறார் லக்ஷ்மணர். அப்படி இருக்கக்கூடிய ஆறாவன் இளையவனோடு அருங்கானமடைந்தவனே, அப்படியேற்பட்ட லக்ஷ்மணனோட காட்டுக்கு போய் வனவாசம் பண்ணவனே, காட்டில் பிரவேசித்தவனே, சீராளும் வரைமார்பா வீரஸ்ரீக்கு நிர்வாககனாதும் ஆகுவதும், வீரஸ்ரீ பெருமாள் விஜயராகவனாகவும் வீரஸ்ரீ பொருந்தினதாக இருக்கக்கூடியவர். சீராளும் வரைமார்பா திருக்கண்ணபுரத்தரசே தாராளும் நேன்முடி என் தாசரதி தாலேலோ. பெருமாளுடைய தாராளும் நீண்முடின்னா நிகில புவனாதி ராஜ்ய சூச்சகமான திருவபிஷேகம்னு தேசிகன் சாய்ப்பார். இந்த மொத்த லோகங்கள் 7 17 எத்தனை லோகம் இருக்கோ அத்தனை லோகத்துக்கும் ஒரே ராஜாவாம். நிகில புவன ஆதிராஜ்ய சூச்சகம், நிகில புவனங்கள் என்ன உண்டோ அத்தனைக்கும் அது முதலியவற்றை உடைய லோகங்கள் என்ன, எல்லா லோகத்துக்கும் இவன் தான் ராஜான்னு காண்பிக்கும்படியான திருவபிஷேகமா கிரீட்டமா பெருமாளுக்கு. அந்த கிரீட்டம் சூரிய கோட்டி பிரகாசத்தை உடையதான அந்த திருக்கிரீட்டம் திருவபிஷேகம், அதை சாத்தின்னு இருக்கக்கூடிய பெருமாளான என் தாசரதி, என்னுடைய ராமா உனக்கு தாலேலோ. அதுலேயும் இந்த ஒரு பாசுரத்தில் தான் சீராளும் வரைமார்பா திருக்கண்ணபுரத்தரசேன்னு திருக்கண்ணபுரம்னு இருக்குது. மீதி பாசுரத்துலலாம் கணபுரத்தன் கனிம கருமணியேன்னு இருக்கும். இந்த பாசுரத்தில் திருக்கண்ணபுரத்த முதே திருக்கண்ணபுரத்தரசே அப்படின்னு இருக்கிறதுனால இது ஒரு விசேஷமான பாசுரம். அடுத்த பாசுரம், சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே அற்றவர்கட் கருமருந்தே அயோத்தி நகர் கதிபதியே கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தன் கருமணியே சிற்றவைதன் சொற்கொண்ட சீராமா தாலேலோ. சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே. பெருமாள் காட்டுக்கு கிளம்புறாருன்னு தெரிஞ்ச உடனே அங்கே அயோத்தியாவில் இருந்த அத்தனை பேரும் கிளம்பினா அப்படின்னு வால்மீகி வர்ணிக்கிறார் மகர்ஷி. அதில் விஷயம் என்னன்னாக்க, பெருமாள் காட்டுக்கு போனார். போகிறச்சே என்னென்ன துக்கமான சம்பவங்கள்லாம் நடந்ததுன்னு மகர்ஷியே சாய்க்கிறார் வால்மீகி. புத்திரம் பிரதமஜம் லப்த்வா ஜனனி நாபியனந்தத அப்படின்னு பல வருஷங்கள் தபஸ் பண்ணி எல்லா கோயிலையும் ஏறி பிறந்த பிள்ளை, அதாவது முதல் பிள்ளை, அந்த வம்சத்துக்கே அதுதான் முதல் பிள்ளை. அந்த குழந்தை பிறந்த குழந்தையை கூட, ஏன்னா புத்திரோத்சவம்னு குழந்தை பிறந்ததுன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவா, அந்த சந்தோஷம்லாம் இல்லையாம். ஜனனி நாபியனந்தத்தை, அந்த குழந்தை அன்னைக்கு தான் பிறந்திருக்கு பெருமாள் காட்டுக்கு போகிற அன்னைக்கு. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரு விதமான சந்தோஷம் கூட ஏற்படலையாம், பெருமாள் காட்டுக்கு போகிறாருன்ற ஒரே காரணம். அப்போது அது மாத்திரம் இல்லை, ஆறறிவு இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இப்படி நடந்து கொண்டான்றது இல்லை. வியசிர்ஜன் கபலான் நாகாஹா காவோ வத்சான்ன பாயயௌ அப்படின்னு சொல்லி யானைகளுக்கெல்லாம் அந்த கவளத்தை உருட்டி அது வாயில் வைக்கிறாளாம். அது அந்த கவளத்தை அந்த பாகன் மேலேயே தூக்கி அடிக்கிறதாம். ராமன் காட்டுக்கு போகிறார், சாப்பாடா முக்கியம் அப்படின்றத காண்பிக்கிறது அந்த யானை. அது மாத்திரம் இல்லை, காவோ வத்சான்ன பாயயு, இந்த கண்ணுக்குட்டிக்கு பசுமாடானது பால் ஊட்டலையாம். பெருமாள் காட்டுக்கு போகிறாருன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு அதுதுங்கள் அததுக்கு ஏற்ற வகையில் இந்த துக்கத்தை வெளிக்காண்பிக்கிறது. அப்போது இதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னா, பெருமாள் காட்டுக்கு போகிறாருன்ற உடனே ஊரே அல்லோல கல்லோலப்படுறது. அப்படி சுற்றமெல்லாம் பின்தொடர்ந்து எல்லாரும் கிளம்பிட்டா. பெருமாள் கிளம்பினான்னு உடனே, காட்டுக்கு போகிறாருன்னு உடனே வைதிகர்கள், வணிகர்கள், வேளாளர்கள், நாவிதர்கள், கும்பத்தை பண்ணக்கூடிய சுதாகாரர், கும்பகாராக சுதாகாராக ததா கம்பளதாரகாகன்னு அனைத்து ஜாதி மக்களும் ராமர் விஷயத்தில் சேர்ந்தா அப்படின்னு வால்மீகி வர்ணிக்கிறார். எல்லாரும் கிளம்பி பெருமாள் பின்னாடியே போனாலும் அப்படி சுற்றமெல்லாம் பின்தொடரன்னு இவ அத்தனை பேரும் வந்துட்டா. அயோத்தியாவில் யாரும் இருக்க மாட்டா. அப்புறம் பிரஜாபாலகனாக ராஜாவாக பரதன் எப்படி அயோத்தியாவில் இருப்பார் அப்படின்றதுனால பெருமாள் இந்த திருவுள்ளத்தை உகந்து நீங்கள்லாம் அயோத்திக்கு போய் சென்று வாருங்கள், பரதனை எனக்கும் மேலாக நீங்கள் கௌரவிச்சு பரதனோட ஆட்சியில் இருங்கோ, பரதன் உங்களுக்கு க்ஷேமத்தை தான் பண்ணுவான் அப்படின்னு இந்த நதிக்கரையில் வந்து சொல்கிறார் பெருமாள். அயோத்தியா நதிக்கரையில் இந்த ஊர் இப்போ அப்பவும் கூட சொல்கிறார், சொந்தக்காரா யாராவது வந்துட்டா அவளை ஒரு நீர்நிலை வரைக்கும் போய் கொண்டு விடணும், பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு விடுறதுன்றது ஒரு வழக்கம். அந்த மாதிரி நீங்கள் இப்போ வந்திருக்கீங்கோ, நீங்கள் எல்லாரும் அயோத்தியாவுக்கு திரும்புங்கோன்னு சொல்கிறா. அப்போ கூட அவள்லாம் திரும்புறதில்லை, பெருமாளோட தான் வரப்போகிறோன்னு சொல்லிட்டா.
அப்படி பெருமாள் அவளெல்லாம் அழைச்சிட்டு போகிறார். அவளெல்லாம் பின்தொடர்றா, சுற்றமெல்லாம் பின்தொடர்றது. ஆனால் பெருமாளுக்கு அவளை அழைச்சிட்டு போகிறதுல இஷ்டமில்லை. ஏன்னா பரதனுடைய ராஜ்யத்தில் இவாள்லாம் இருக்கணும்னு அபிப்பிராயம். ஏன்னா ராஜ்யம்னா ராஜான்னு பிரஜைன்னு ஒருத்தர் இருந்தான்னா ராஜா ராஜாவாக இருக்க முடியும். யாருமே இல்லாத ஊரில் காமெடியில் கூட சொல்ல, யாருமே இல்லாத டீக்கு இப்போ கடையில் யாருக்கு டீ ஆத்துறன்னு அந்த மாதிரி யாருமே இல்லாத ராஜ்யத்தில் என்ன யாரை யாரை ஆள்றது? அப்போது பெருமாளுடைய திருவுள்ளம் இவாள்லாம் அயோத்தியாவுக்கு போனோம்னு. அன்றைக்கி ராத்திரி எல்லாரும் தூங்குறா. தூங்குற சமயத்தில் பெருமாள் என்ன பண்ணார், சுமந்திரன், லக்ஷ்மணர், சீதை இவாள்லாம் தேரில் இருக்கிறச்சே சுமந்திரனை வண்டி எடு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி இந்த மணல் மேலே வழி தேர் வழி தூரல்னு பேர். இது நம்மாழ்வார் தான் கண்டுபிடிச்சி சொல்கிறார். என்ன பண்ணுறார், தேருடைய அந்த சக்கரத்துடைய இம்ப்ரெஷன், அது அச்சானது எந்த வழியில் போயிருக்கோ அதை பார்த்துட்டு அவள் பின்னாடி வந்துடுவான்னு நினச்சிட்டு பெருமாள் சூக்ஷ்மமாக என்ன விஷயம் பண்ணுறாருன்னா, அயோத்தியை நோக்கி அந்த தேர் ஓட்டுறா. கொஞ்சம் தூரம் போனோன்னே அந்த தேர் தடம் மறைஞ்சிடுறது. அப்போ பெருமாள் அயோத்தியாவுக்கு தான் போயிருக்கார் அப்படின்னு நினச்சிட்டு இவாள்லாம் போய் அயோத்தியாவுக்கு போட்டோம்னு பெருமாள் வழி பண்ணுறார். ஆனால் இப்படி அயோத்தியாவுக்கு வழி பண்ணிட்டு என்ன பண்ணுறார் பெருமாள், புல்லு மேலே அந்த தேரை ஓட்டி எதிர்பக்கத்தில் நந்தி கிராமத்தை நோக்கி போகிறார் பெருமாள். அப்போ இவாளெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போனோன்னு பெருமாளுடைய திருவுள்ளம். அவள் இத்தனை பேர் போயிருக்காளே, ஒருத்தர் கூட தூங்காத இல்லையான்னு கேட்டால் அதுதான் ராமனுடைய லீலை. அது யாருக்கும் தெரியாது. தூங்க வச்சுட்டார் பெருமாள் எல்லாரையும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் டேர்ன் போட்டுன்னு பார்த்துட்டா கூட பார்த்துட்டு இருக்கலாமே. கிளம்புறார் பெருமாள் கிளம்புறாருன்னு எல்லாரையும் எழுப்பி விட்டு பெருமாளை ஃபாலோ பண்ண வச்சிருக்கலாம். ஆனால் பெருமாளுடைய மாயை அது, பெருமாளுடைய லீலை. அப்படி சுற்றமெல்லாம் பின்தொடர தொல்கானம் அடைந்தவனே, இவாள்லாம் கூட வரா வரான்னு சொல்லி பெருமாள் தொல்கானம் அடைந்தவனே, இவாளுடைய நினைப்பு நம்மளுக்கு வரும், அதனால் நாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு பெருமாளே முடிவு பண்ணாராம். ஏன்னா அதை பெருமாளே சொல்கிறார், இஹமே பரதோ திருஷ்டா மாதரச்ச ச நாகராக சாமே ஸ்மிருதிரன்வேதி தான் நித்திய மனுஷோச்சதா அப்படின்னு. இங்கே தான் நான் பரதன் குழந்தைய பார்த்தேன், இங்கே தான் அம்மாவை பார்த்தேன், இங்கே தான் நம்ம நகரத்து மக்களெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் இந்த ஸ்மிருதி எனக்கு வந்துட்டே இருக்குது, இந்த நினைவு எனக்கு இருந்துகிட்டே இருக்குது, இந்த நினைவானது என்னை துக்கப்படுத்துறது மேலே மேலே. நித்தியம் அனுசோச்சதா, இது என்னை நித்தியமாக என்னை கவலைப்படுறதுக்கு தான் வைக்கிறதே தவிர இந்த இடம் எனக்கு சரியில்லை, நம்ம வேறு இடத்துக்கு போகணுன்னு அப்புறம் தான் தண்டகாரண்யத்துக்குள்ளேயே போகிறார் பெருமாள். அப்போது தொல்கானம் அடைந்தவனேன்றது சுற்றமெல்லாம் பின்தொடர, இவாள்லாம் பின்தொடரான்ற காரணத்தினால தொல்கானம் அடைந்தவனே, இவாளெல்லாம் திருப்பி அயோத்தியாவுக்கு அனுப்பிச்சுட்டு பெருமாள் தண்டகாரண்யம் அடைஞ்சார். அற்றவர்கட் கருமருந்தே அப்படின்னு, அற்றவர்கட் கருமருந்தேன்னாக்க அற்றவர்கள் அப்படின்னா உனக்கென்றே அற்று தீர்ந்தவர்கள் அப்படின்னா பரமைகாந்திகள்னு அர்த்தம். இவாளுக்கெல்லாம் அருமருந்தாக இருக்காராம் பெருமாள். யார் யாருக்கு அப்படின்னு கேட்டால் பெருமாளை இந்த ரிஷிகள்லாம் பரமைகாந்திகளாக இந்த ரிஷிகள்லாம் பெருமாளே சர்வம்னு இருந்தவா. நகரஸ்தோ வனஸ்தோவா தொன்னோ ராஜா ஜனேஸ்வரஹா அப்படின்னு நகரத்தில் இருந்தா என்ன, காட்டில் இருந்தா என்ன, நீர் தான் எங்களுக்கு ராஜா, நீர் தான் பெருமாள்ன்ற தத்துவத்தை உணர்ந்த ரிஷிகள் அவளுக்கு அருமருந்தாக இருந்தார். என்ன மருந்து அப்படின்னா மனோவியாதிகளை தீர்க்கக்கூடியதான மருந்து. அப்படின்னா பெருமாளை நினச்ச உடனே மனசில் இருக்கக்கூடிய துக்கங்கள்லாம் போயிடும். இது இமீடியட் எஃபெக்ட். சில காஃப் மருந்தெல்லாம் கொடுக்குறா பாருங்க, சாப்பிட்டா நன்னா தூக்கம் வரும், தூக்கம் வர்றதுனால சளி வராது, இரும்பல் வராது அப்படின்றா. அந்த மாதிரி கிடையாது. பெருமாளை நினச்சா சத்யா உடனே அது எஃபெக்ட் தெரியும். அது மாத்திரம் இல்லை, இந்த காட்டில் ரிஷிகள் அவளுக்கெல்லாம் அருமருந்தாக இருந்தார். ஒவ்வொருத்தராக குறிப்பிட்டு சொல்லணும்னா சரபங்கர் பெருமாளை பார்த்ததுக்கப்புறம்தான் விண்ணுலகத்துக்கு சென்றார். ஜடாயு கேட்கவே வேண்டாம், ஸ்ரீவைகுண்டத்தை கொடுத்தார். சபரிக்கு மோட்சம், சபரி மோட்ச சாட்சி பூதா தேசிகன் சாய்க்கிறார். இப்படி பலருக்கு பலன் அளித்ததெல்லாம் இந்த அற்றவர்கள் கருமருந்தேங்கிற ஒரே வார்த்தைக்குள்ள அடக்கம். அப்பேற்பட்ட அற்றவர்கள் கருமருந்தே அயோத்தி நகர் கதிபதியே. அயோத்தி நகர்ன்றது ஸ்ரீவைகுண்டத்துக்கும் பேர், அயோத்தியின்னு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற திவ்யதேசத்துக்கும் பேர். அதுக்கு அதிபதி, அதிபதினா இவன் ஒருவனே தான் ராஜா. அந்த அதிபதியே கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தின் கருமணியே. திருக்கண்ணபுரத்தில் அத்தனை வித்வான்கள் இருந்தா கற்றவர்கள் தாம் வாழும் கணபுரத்தின் கருமணியே சிற்றவை தன் சொற்கொண்ட ஸ்ரீராமா தாலேலோ. பெற்ற தாய் பின்தொடர்ற வைபவமுடைய பெருமாளானவர் சிற்றவை தன் சொற்கொண்ட, சித்தி சொல்லிட்டா காட்டுக்கு போன்னு, அவளும் அம்மா மாதிரி அம்மா ஸ்தானம், அவ சொன்னதுனால காட்டுக்கு போன ஸ்ரீராமா தாலேலோ. இது வியாக்கியானம். பெற்ற தாயான நான் உம்மை பிரியில் தரியேன் என்று கௌசலையார் பின்தொடர, உன்னை நான் வந்து விட்டுட்டேன்னா என்னுடைய பிராணன் போயிடுண்டா ராமான்னு சொன்னா கூட மாற்றுத்தாயான கைகேசி சொல்லு மாறாதே வனத்தை போந்தவனே. இன்னொரு அம்மாவான கைகேயி சொல்ல கேட்டுண்டு காட்டுக்கு போன ராமா சிற்றவைதன் சொற்கொண்டாக்கு இவ்வளோ அர்த்தம். ஸ்ரீராமா தாலேலோ, ஸ்ரீராமனே உனக்கு தாலேலோ அப்படின்னு இந்த பாசுரத்தை பாடினார். அடுத்தது தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே யாவரும் வந்தடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே காவிரினல் நதிபாயும் கணபுரத்தன் கருமணியே ஏவரிவன் சிலைவலவா ராகவனே தாலேலோ. இதில் பெருமாள் ராமன் அவதாரம் பண்ணி ராமனாகவே பெருமாள் ரங்கநாதனை சேவிச்சார்னு ராமாயணத்திலேயே இருக்குது விஷயம். அந்த அந்த ரங்கநாதனை தான் விபீஷணனுக்கு பரிசாக கொடுத்தார், ரிட்டர்ன் கிஃப்ட்டு பட்டாபிஷேகத்துக்கு வந்ததுக்கு. அந்த ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்திலேயே தங்கிட்டார். அப்படி ரங்கநாதன் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் என்னென்ன காரியம் பண்ணார்னா, தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவனே நாராயணன். தேவர்களை படைச்சார், அசுரர்களை படைச்சார். அவாள்லாம் தங்கறதுக்கும் நாலு இடம் போகிறதுக்கும் திசைகளையும் படைத்தவனே சிருஷ்டி பெருமாள் தான் சிருஷ்டிகர்த்தா. பிரம்மா அப்படின்னு சொல்கிறது இன்டர்மீடியேட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தர் பிரம்மா. ஏன்னா பெருமாள் சொல்லி தான் இவர் இதெல்லாம் பண்ணுறார். பின்ன ராமாயணத்திலேயே பிரம்மா வந்து சொல்கிறார், பிரம்மஸ்துதின்னு இங்கே ஒன்று இருக்குது ராமாயணத்தில். அவர் அதில் சொல்கிறார், நீர் தான் வராக அவதாரம் பண்ணார், ஏகசங்கோ வராகஸ்துவம் பூதபவ்ய சபத்தனஜித்து. அப்புறம் நீர் தான் திருவிக்ரமாவதாரம் பண்ணி லோகத்தெல்லாம் அளந்தார். துவயா லோகாக திரய கிராந்தாக பலிம் பத்வா மகாசுரம் அப்படின்னு நீர் வந்து வராக அவதாரம் பேர் என்ன திருவிக்ரமாவதாரம் எடுத்து வாமனாவதாரம் பண்ணவர், லோகத்தெல்லாம் அளந்தவர். நீர் ஆதி, உமக்கு ஆதி கிடையாது, அந்தம் கிடையாது, இந்த லோகங்களெல்லாம் சிருஷ்டி பண்ணவர் நீர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் பிரம்மா சொல்கிறார். பவான் நாராயணோ தேவஹா ஸ்ரீமான் சக்கராயுதோ விபுஹு அப்படின்னு நீர் தான் சாட்சாத் நாராயணன், ஸ்ரீமான் பிராட்டி உம்மை விட்டு ஒரு நாளும் பிரியமாட்டா, சக்கராயுதர் உமக்கு சக்கரம்ன்றது ஆயுதம், விபுஹு விபுஹுன்னா எங்கும் வியாபித்தவர், துவம் திரயாணாம் ஹி லோகானாம் ஆதிகர்த்தா ஸ்வயம் பிரபுஹு அப்படின்னு மூணு லோகத்துக்கும் நீர் தான் ஆதிகர்த்தா. ஆதிகர்த்தான்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் அப்படி ஸ்வயம் பிரபுஹுன்னர். இவர் பிரம்மா அப்படி கிடையாது. பிரம்மா பெருமாள் படைச்சார், பெருமாள் யாரா படைச்சிருக்காளா? இல்லையே. அந்த மாதிரி ஸ்வயம் பிரபு, நாங்கள்லாமே உன்னிடத்திலேருந்து படைக்கப்பட்டவர்கள் தான். அகம் தே ஹிருதயம் ராம, நான் உன்னுடைய ஹிருதயம் அப்படின்னா அது ராமாயணம் அப்படியே வேத வாக்கியத்துக்கெல்லாம் அர்த்தம் சொல்லும். உபபிரம்மணம்னு பேர், வேதத்துக்கு அர்த்தம் சொல்கிறது இந்த இடம். அகம் தே ஹிருதயம் ராமன்னா வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு ஹிருதயம் அப்படின்னு பார்த்தா புத்ரோ ஹி ஹிருதயம் அப்படின்னு வேதம், புத்திரன ஹிருதயம் அப்படின்னு வேதம் டிஃபைன் பண்ணியிருக்கு. அப்போது ராமாயணம் என்ன சொல்கிறது? அகம் தே ஹிருதயம் ராமன்னா ராமா நான் உனக்கு புத்திரன்டான்றதை பிரம்மா சொல்கிறார். அப்படி அகம் தே ஹிருதயம் ராமன் இந்த மாதிரி வச்சனங்களெல்லாம் பார்த்தாக்க தேவரையும் அசுரரையும் திசைகளையும் படைத்தவன் பெருமாள்னு தெரியறது. அப்படி இல்லை, அது மாத்திரம் இல்லை, பெருமாள் படைச்சிட்டு என்ன பண்ணார், அந்த பெருமாளை நாம் போய் சேவிக்கணுமே. ஏன்னா அவர் எங்கேயோ ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கார், நாம் போய் எப்படி அவரை பார்க்கறது, அவரை நாங்கள் எப்படி மீட் பண்ணுறதுன்னு கேட்டால் என்ன பண்ணுறதுன்றதுக்காக தான் பெருமாள் என்ன பண்ணார், யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே. இந்த மாதிரி பெருமாள் எதுக்கு சிருஷ்டி பண்ணியிருக்கார் நம்மளை அப்படின்னு கேட்டால், நம்மளுக்கு கரண கலையபரங்களெல்லாம் கொடுத்து, இந்திரியத்தை கொடுத்து, நல்ல புத்தியை கொடுத்து, நல்ல புத்தியிலையும் ஆச்சாரிய பாதுகா சேனலில் வந்து பெருமாள் திருமொழி Upanyasam கேட்கறதுக்கு வச்சிருக்கார் பெருமாள் அப்படின்னாக்கா எதுக்காக அப்படின்னா, தன்னை ஆசிரயிக்கையிரே, பெருமாளை நாம் போய் ஆசிரயிக்கணும். பெருமாள் திருவடிகளில் சதாச்சாரியன்ட்டிருந்து பரசமர்ப்பணத்தை பண்ணி நியஸ்த பரர்களாக இருக்க வேண்டும்ன்ற ஒரே ஒரு விஷயத்துக்காக தான். இதுக்காக பெருமாள் என்ன பண்ணார், இதுக்காக கோயிலிலே வந்து கண் வளர்ந்தருளினவனே. ஸ்ரீரங்கம் முதலிய திவ்யதேசங்களில் பெருமாள் அர்ச்சாரூபியாக எழுந்தருளி இருக்கிறது இதுக்காக தான். யாவரும் வந்து அடிவணங்கன்னு யார் வேணா, இந்த ஜாதி நியமங்கள்லாம் கிடையாது பரசமர்ப்பணத்துக்கு. அந்தணர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்துலகும் நொந்தவரே முதலாகன்னு, இந்த ஜாதியாக இருந்தால் தான் பெருமாள் ஆசிரியிக்கணும் அப்படின்ற நியமம்லாம் கிடையாது. யார் வேணால் பெருமாள் திருவடிகளில் சரணாகதி பண்ணலாம். ஒரு ஆச்சாரியன்ட்ட போய் பிரார்த்திச்சா அவள் பண்ணி வைப்பா. அப்படி யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்றவனே காவிரினல் நதிபாயும் கணபுரத்தன் கருமணியே. இந்த வயல்லாம் வந்து தண்ணி பாய்ச்சுவா, நீர் பாய்ச்சறதுன்னு பேர். அப்படி ஒருத்தர் நீர் பாய்ச்சி ஒரு இடத்துல தீர்த்தம் வராதபடிக்கு காவிரினல் நதிபாயும் சுயமாக தானே வந்து எங்கும் பறக்கும் காவிரியையுடைய திருக்கண்ணபுரத்திலே சுலபனானவனே கர்ணபுரத்தன் கருமணி, கணபுரத்தன் கருமணியே அர்த்தம் சொல்கிறார். காவிரி நல் நதிபாயம்னா காவிரி தாயார் ஸ்வேச்சையா பெருமாள் எழுந்தருளி இருக்காருன்ற ஒரே காரணத்தினால பரவி வரலாம் காவிரி. ஏவரிவன் சிலைவலவார் ராகவனே தாலேலோ, அழகான சார்ங்கத்தை உடைய பெருமாளே உனக்கு தாலேலோன்னு பாடுறார். கடைசி பாசுரம், கண்ணினன்மா மதில் புடைசூழ் கனபுரத்தன் காகுத்தன் கண் தன்னடிமேல் தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை. இதில் பாசுரத்தை திருநாம பாட்டு. இந்த தசகத்தை முடிக்கிறார் ஆழ்வார். கண்ணினன்மா மதில் புடைசூழ், அழகியதான பெரிய மதில்கள் இந்த கண்ணபுரத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த மதில் சூழ்ந்த திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான கிருஷ்ணன் விஷயம் தானே சொல்லணும். கண்ணபுரத்தில் கண்ணன் தானே இருப்பார். ஆனால் இவர் என்ன பண்ணார், கணபுரத்தன் காகுத்தன் தன்னடி மேல் சக்கரவர்த்தி திருமகனான ராமனை அனுபவித்து பாசுரங்கள் பாடினார். அதுலேயும் என்னன்னா, சக்கரவர்த்தி திருமகன் வந்து பால்யத்தில் இருந்து அதை அனுபவித்த கௌசல்யை எப்படி அனுபவிச்சாலோ அந்த பிரகாரத்தில் பாசுரத்தை பாடின விஷயம் இது. அப்பேற்பட்ட யார் பாடினார்னா, கொல்லவிலும் வேல்வலவன் குடை குலசேகரன் சொன்ன அந்த வேலை பார்த்தாலே பயப்படுறாளா எல்லாம். ஐயோ இவர் வேலை பிடிச்சின்னு இருக்காரா, இன்னைக்கு எத்தனை பேரை சம்ஹாரம் பண்ண போகிறாரோன்ற அளவுக்கு வேல் இருக்கான். அந்த வேலை பார்த்தாலே பயம் வருதான். கொல் நவிலும் அப்படின்னா கொலை தொழிலை ஈடுபட்டுள்ள வேலை உடையவர் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சம்ஹாரம் பண்ணணும்னா அப்படி தானே. ஏன்னா ராமனே சொல்கிறார், சீதை கேட்குறா, எதுக்கு நீ இங்கே வில்லெல்லாம் வச்சுன்னு வந்திருக்கீங்கோ, உங்களை ஆசிரமத்துக்கு ஏற்ற மாதிரி தானே நம்மளுக்கு காஸ்டியூமும் இருக்கணும். இப்போ நம்ம வந்து வனவாசத்துக்கு வந்திருக்கோம். வனவாசத்துக்கு வந்தோம்னா இந்த தாடியெல்லாம் வளர்த்துண்டு ஜட்டையை போட்டுண்டு மர உரி கட்டிண்டு தபசு தானே பண்ணணும், நீங்கள் எதுக்கு வில்லும் கையுமா வந்திருக்கீங்கோ அப்படின்னு கேட்டச்சே பெருமாள் சொன்னார், இல்லைம்மா க்ஷத்ரியைஹி தாரியத்தே சாபகா நார்த்த சப்தோ பவேதிதி. இந்த க்ஷத்ரியாள்லாம் எதுக்கு இந்த வில்லை வச்சுன்னு இருக்கா அப்படின்னா, வில்லு வேலு கத்தி கபடாலாம் வச்சுன்னு இருக்கான்னா சாதுக்கள் யாரும் ஐயோன்னு கத்திடக்கூடாது. ஏன்னா சாதுக்களை சம்ரட்சிக்கணும்னா குண்டர்களை ஒழிக்கணும், இந்த டெரரிஸ்டெல்லாம் சுட்டு தள்ளணும், நாசம் பண்ணணும். அப்படி பண்ணணும்னா இவா கையில் இவா குண்டர்களுக்கும் குண்டர்களாக இருந்து கொண்டு இவாளெல்லாம் அடக்கணும். அதுக்காக பெருமாள் இந்த காரணத்தை சொன்னார். அதே தான் ஆழ்வாரும் க்ஷத்ரியர் ராஜா, அந்த வேலை பார்த்தாலே நடுங்கரா கொல்லவிலும் வேல்வலவன் குடை குலசேகரன் சொன்ன வெண்கொற்ற குடையை உடையதான குலசேகர ஆழ்வார் சொன்ன பன்னிய நூல் தமிழ் பன்னிய நூல் பத்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களை யார் அதிகரிக்கிறாளோ பாங்காய பத்தர்களே, அவர்கள் பெருமாளை அனுபவிக்க தகுந்த பக்தர்களா இவ ஆறா. ஏன்னா பெருமாளை இஷ்டத்துக்கு அனுபவிக்கக்கூடாது, ஏனோ தானோன்னு அதுக்கு ஒரு பிரக்கிரியை இருக்குது. ஆச்சாரியாள்கிட்ட உபதேசத்தை வாங்கிண்டு பெருமாளை அனுபவிக்கணும். ஆழ்வார்கள் பாசுரங்கள், ஆச்சாரியாளுடைய ஸ்ரீசூக்திகள், இதன் மூலமாக பகவான் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதான் கிரமம். அப்படி இந்த பாங்காய பத்தர்களாக இவர்கள் இந்த 10 பாசுரத்தை அதிகரித்தா அவ பாங்காய பத்தர்களாக ஆறார் அப்படின்னு சொல்லி இந்த 8ஆம் திருமொழியை பூர்த்தி பண்ணுறார் ஆழ்வார். அடுத்த அனுபவம் அடுத்த உபன்யாசத்தில். ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமஹ.